Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், ஜனாதிபதிக்கு பௌத்த பீடம் கடிதம். திருகோணமலையில் தேரர்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, Sri Lanka காவல்துறை விளக்கம். காலியில் துப்பாக்கிச்சூடு, மகாதுர நளின் வசந்தவின் சகோதரி பலி. வவுனியா கள்ளிக்குளத்தில் வயல்காணிகளை அபகரிக்கும் வனவள திணைக்களம், நெற்பயிரை அழிப்பதாகவும் விசனம். முப்பத்தி ஒரு தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை, பருத்தித்துறை நீதிமன்றம் தீர்ப்பு. காசா குறித்த ட்ரம்பின் இருபது அம்ச திட்டம் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றம்.
தொடர்பான விரிவான செய்திகள். திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை அமரபுர மகாநிகாயாவின் தலைமை நாயக்க தேரர் கரகொட உதியங்கொட மைத்திரி மூர்த்தி தேரர் Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதல் இயங்கி வருவதாகவும் குறித்த விகாரை முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமரபுர மகா நிக்காயாவின் தலைமை நாயக்க தேரர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமை அப்போதைய ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட மானிய பத்திரத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவரின் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்கள் சங்கத்தினருக்கு மட்டுமல்ல பௌத்த மக்களுக்கும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விகாரை வளாகத்திலிருந்து புத்தர் சிலையை அகற்றி துறவிகளை தாக்கிய போது காவல்துறையினர் யாருடைய அறிவுறுத்தலின் பேரில் செயற்பட்டார்கள் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த சம்பவம் அரசியலமைப்பின் ஒன்பதாவது பிரிவை மீறுவது என்றும் காவல்துறையினரின் செயற்பாட்டை கண்டிப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் திருகோணமலையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவம் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அமரபுர மகாநிக்காயாவின் தலைமை தேரர் வலியுறுத்தியுள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் உடனடியாக ஆராயுமாறும் தலைமை தேரரால் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கடற்கரை பகுதியிலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் Sri Lanka காவல்துறை ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளது. எந்த சந்தர்ப்பத்திலும் தேரர்கள் மீதோ அல்லது பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் காவல்துறையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலை பிரட்ரிக்கோட்டை அருகே டச்சு கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரை வளாகத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அமைதியின்மையை காட்டும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில தவறான செய்திகளும் உருவாக்கப்பட்டு வருவதாக Sri Lanka காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பான சரியான நிலைமையை வெளிப்படுத்துவதற்காக அறிக்கையை வெளியிடுவதாக காவல்துறை தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் தேரர்கள் மற்றும் அதன் நம்பிக்கையாளர்கள் திருகோணமலை நகரில் கடற்கரை பாதுகாப்பு வலயத்திற்குள் அத்துமீறி குடிலொன்றை அமைத்து புத்தர் சிலை ஒன்றை வைக்க முயற்சிப்பதாக முறைப்பாடு ஒன்று கிடைத்ததாகவும் கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளே திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்தில் இந்த முறைப்பாட்டை செய்தனர் எனவும் குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய காவல்துறை அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று அத்துமீறிய நிர்மாண வேலையை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போதிலும் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து நடைபெற்றதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள பகுதியில் இதற்கு முன்னரும் அத்துமீறிய நிர்மாணம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றுமாறு கோட்டை வீதி திருகோணமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதிக்கு சுற்றாடல் அமைச்சு கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி எழுத்து மூலம் அறிவித்திருந்த நிலையிலேயே பிரச்சினைக்குரிய நிர்மாணமும் புத்தர் சிலை பிரதிஷ்டையும் இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இனங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்க வழிவகுக்கலாம் என காவல்துறையால் அவதானிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசம் அனைத்து இனத்தவர்களையும் பிரதித்துவப்படுத்தும் பகுதி என்பதால் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி யாரேனும் புத்தர் சிலைக்கு சேதம் விளைவித்தால் அது பிரதேசத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதில் பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தலாம் என காவல்துறையினர் கருதியதாகவும் காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் புத்தர் சிலையை பாதுகாப்பாக அந்த குறித்த இடத்திலிருந்து அகற்றி திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்திற்கு எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் அத்துமீறிய கட்டுமானத்தை நிறுத்த சென்றபோது அந்த இடத்தில் கூடியிருந்தவர்கள் அமைதியின்மையை ஏற்படுத்தியதாகவும் இதன்போதே அதனை காவல்துறை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக காவல்துறை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் தேரர்கள் மீதோ அல்லது பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் காவல்துறையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
காலி மீட்டியாகுட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
காலி மீடியா கொட பகுதியில் சீன உணவகம் நடத்தி வரும் உரிமையாளரான பெண் சம்பவ தினமான நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் உணவகத்தில் இருந்துள்ள போது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இனம் தெரியாத நபர்கள் குறித்த பெண் மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இதன்போது பெண் படுகாயமடைந்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். படுகாயமடைந்த பெண் பலப்பிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ராஜமெதுர வீதி தம்பஹிட்டிய மீடியா கொடவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ரோசி என அழைக்கப்படும் மகாதுர ரோசிகா சமீன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த பெண் கடந்த மே மாதம் மீடியா கொடவில் உள்ள உணவகத்தில் கரந்தெனிய சுத்தாவின் பிரிவினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மகாதுர நளினின் வசந்தவின் சகோதரி என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கோடாலிகல்லு மாவீரர் துயிலும் இல்லத்தின் சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. மாவீரர்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் கோடாலிகல்லு மாவீரர் துயிலும் இல்ல பிரதேசத்தை அண்டிய அயல் கிராமங்களில் உள்ள மக்கள், மாவீரர்களின் பெற்றோர், உரித்துடையோர் அனைவரையும் குறித்த சிரமதான பணிக்கு வருகை தந்து ஒத்துழைப்பு வழங்குமாறும் பணிக்குழுவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியா கள்ளிக்குளம் சிதம்பரபுரம் பகுதியில் மக்களின் நெற்காணிகளை Sri Lanka வனவள திணைக்களம் கையகப்படுத்தியுள்ளதுடன் நெற்பயிர்கையை சேதப்படுத்தி தேக்கு மரம் நாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வவுனியா கள்ளிக்குளம் சிதம்பரம் பகுதியில் உள்ள மக்கள் தமது பூர்வீக காணிகளில் பயிர் செய்து வந்த நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்பட்ட போரினால் இடம்பெயர்ந்துள்ளனர். மீண்டும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு மீள்குடியமர்த்தப்பட்ட நிலையில் நெற்பயிர் செய்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பதிமூன்று ஆண்டுகளின் பின் வனவள பிரிவு உத்தியோகத்தர்கள் தமது காணிகளை கையகப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு அங்கு விதைக்கப்பட்டுள்ள பயிர்களை அழித்து தேக்கு மரம் நாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். உழவு இயந்திரங்களை பயிர்களுக்கு மேலாக ஓட்டிச் சென்று பயிர்களை சேதப்படுத்தி வருவதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே வனவள திணைக்களத்தின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தி தமது பூர்வீக காணிகளை மீளவும் பெற்றுத் தருமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக வவுனியா மாவட்ட செயலாளருக்கு மகஜர் ஒன்றும் கையளித்துள்ளனர்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட முப்பத்தி ஒரு தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை கடற்பரப்பை அண்டிய பகுதிகளில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக மூன்று படகுகளில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று படகோட்டிகள் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு பேரை Sri Lanka கடற்படையினர் கைது செய்து நீரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக பருத்தித்துறை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் திங்கட்கிழமை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை தம் மீதான குற்றச்சாட்டுகளை தமிழக கடற்தொழிலாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதனையடுத்து இலங்கை கடற்பரப்பினுள் படகினை செலுத்திய குற்றச்சாட்டு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு படகோட்டிகள் மூவருக்கும் பத்தொன்பது மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அதனை பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. அத்துடன் படகிலிருந்து இருபத்தி எட்டு கடற்தொழிலாளர்களுக்கும் பதினெட்டு மாத சிறை தண்டனை விதித்து அதனை பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. மேலும் படகின் உரிமையாளர்களுக்கு படகு தொடர்பிலான வழக்கு விசாரணைக்காக எதிர்வரும் மே மாதம் மன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. பத்து வருட கால பகுதிக்குள் மீண்டும் எல்லை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டால் கைது செய்யப்படும் காலப்பகுதியில் விதிக்கப்படும் தண்டனையுடன் பதினெட்டு மாத சிறை தண்டனையும் அனுபவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முப்பத்தி ஒரு பேரையும் இந்திய துணை தூதரக அதிகாரிகளூடாக மீரிகம முகாமிற்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை நீதிமன்றத்தின் வெளியே இருந்து காணொலி பதிவு செய்த ஊடகவியலாளர் மு மதிவாணன் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளார்.
நீதிமன்றத்தின் வெளியிலிருந்து செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த ஊடகவியலாளரை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அதிகாரி தடுத்து அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். வழக்கு போடுவதாக அச்சுறுத்தியதுடன் ஒளிப்பதிவு கருவியையும் தட்டிவிட்டு செய்தி சேகரிக்க விடாது தடுத்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருந்தார். எனினும் ஊடகவியலாளர் தனது செய்தி சேகரிக்கும் உரிமையை எடுத்துரைத்த போதும் சிறைச்சாலை அதிகாரி அச்சுறுத்தல் விடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் முன்வைக்கப்பட்ட இருபது அம்ச திட்ட ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
சர்வதேச உறுதிப்படுத்தல் படையை ஸ்தாபித்து பலஸ்தீன அரசை உருவாக்கும் பாதையை நோக்கிய காசாவிற்கான திட்டமாக ட்ரம்ப் குறித்த திட்டத்தை முன்மொழிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி குறித்த திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் பதிமூன்று உறுப்பு நாடுகள் அங்கீகாரம் வழங்கியுள்ளன. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் சோமாலியா உட்பட பதிமூன்று நாடுகள் ஆதரவாக வாக்களித்ததுடன் இந்த முன்மொழிவுக்கு எதிராக யாரும் வாக்களிக்கவில்லை. சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் குறித்த திட்டம் மீதான வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. முன்னதாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸும் காசாவிற்கான டிரம்பின் இருபது அம்ச திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு கடந்த மாதம் தமது இணக்கத்தை தெரிவித்திருந்தன. எனினும் தற்போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பில் அந்த இரண்டு தரப்புகளும் தமது ஆட்சேபனைகளை வெளியிட்டுள்ளன. டிரம்பின் இந்த புதிய திட்டம் இஸ்ரேலின் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த திட்டத்தில் பலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளமையே அதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் காசா தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஹமாஸும் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த திட்டத்தினூடாக சர்வதேச பொறிமுறையை காசாவிற்குள் அமெரிக்கா திணிப்பதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. எனினும் தமது திட்டத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ட்ரம்ப் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் தொடர்பான புதிய அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், ஜனாதிபதிக்கு பௌத்த பீடம் கடிதம். திருகோணமலையில் தேரர்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, Sri Lanka காவல்துறை விளக்கம். காலையில் துப்பாக்கிச்சூடு, மகாதுர நளின் வசந்தவின் சகோதரி பலி. வவுனியா கள்ளிக்குளத்தில் வயல்காணிகளை அபகரிக்கும் வனவள திணைக்களம், நெற்பயிரை அழிப்பதாகவும் விசனம். முப்பத்தி ஒரு தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை, பருத்தித்துறை நீதிமன்றம் தீர்ப்பு. காசா குறித்த ட்ரம்பின் இருபது அம்ச திட்டம் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.